இன்றைய I N M வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒத்துழையாமை இயக்கத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். இதை பற்றி ஸ்கூல் புக்கில் எங்கே கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா பத்தாவதுலையும் பன்னெண்டாவதுலையும் கொடுத்துருக்காங்க. நம்ம ரெண்டு டேட்டாவையும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். ஒத்துழையாமை இயக்கம் ஏன் ஆரம்பிக்கப்பட்டது, எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது, அது எப்படி போயிட்டு இருந்தது, ஏன் முடிவுக்கு வந்ததுன்னு டீட்டெயிலாக பார்த்துடலாம். இதே மாதிரி ஐஎன்எம்முக்கு நம்ம தொடர்ந்து நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா வீடியோடைய பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் வீடியோவுடைய எண்ட்லையும் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒத்துழையாமை இயக்கம் ஏன் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் அன்னி பெசன்ட்டு இந்தியாவில் மிகப்பெரிய தலைவராக இருப்பார். அவர் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியிருப்பார். பிரிட்டனுடைய ஆட்சிக்குள்ளே இந்தியாவில் தன்னாட்சி அப்படிங்கிறது தான் அன்னி பெசன்ட்டுடைய கோரிக்கை. இந்த தன்னாட்சி இயக்கத்தில் ஏகப்பட்ட பேர் சேர்ந்திருப்பாங்க. இந்த தன்னாட்சி இயக்கம் உருவான காலகட்டம்னு பார்த்தா முதல் உலகப் போர் நடந்த காலகட்டம். முதல் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டு பதினெட்டு வரைக்கும் நடந்திருக்கும். இது பிரிட்டனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பிரிட்டன் வந்து போர்லேயும் கலந்துக்கிட்டு இருக்கும், இந்தியாவிலையும் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இந்தியாவில் ஏன் பிரச்சனையை உண்டாக்கிட்டு இந்த இயக்கத்தை எப்படியாவது முடிச்சுட்ருவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. உடனே பிரிட்டன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து முதல் உலக போரை முடிச்சுட்டு இந்தியாவுக்கு நாங்கள் சுயாட்சியை கொடுத்துட்றோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இதை கேட்டு தன்னாட்சி இயக்கம் முடிவுக்கு வந்துருச்சுங்க. ஆனால் முதல் உலக போர் முடிஞ்ச பிறகு இந்தியாவுக்கு பிரிட்டன் ஏதாவது பண்ணாங்களான்னு பார்த்தா எதுவுமே பண்ணலை. இந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுகளில் இந்தியாவில் மிகப்பெரிய தலைவராக காந்தியடிகள் உருவாகிட்டு இருக்கார். இந்த சமயத்தில் பிரிட்டன் கவர்மெண்ட்டு இரண்டு சட்டங்களை இந்தியாவுக்கு போடுறாங்க. ஒன்று இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் தான் போடப்பட்டிருக்கும். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ரவுலட் சட்டம் அப்படிங்கிற சட்டத்தையும் போட்டிருப்பாங்க. இந்த ரெண்டு சட்டமும் இந்தியர்களுக்கு எதிரான சட்டம். இந்தியாவுக்கு பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. இந்த ரெண்டு சட்டத்தையும் நம்ம எதிர்க்கணும், பிரிட்டனுக்கு புத்தியை புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் முடிவு பண்ணுறாங்க. மக்கள்லாம் வந்து ஒன்றா சேர்றாங்க. இதுதான் ஒத்துழையாமை இயக்கம். ஒத்துழையாமை இயக்கம் அதனுடைய பேர்லேயே வந்து அர்த்தம் இருக்குது. அரசோட ஒத்து போகாமல் இருக்கிறது, அரசுடைய பதவியை ஏற்காமல் இருக்கிறது, அரசு கொடுக்குற பொருளை வேணாம்னு சொல்கிறது, அந்நிய பொருட்களை புறக்கணிக்கிறது, அரசுக்கிட்ட போய் எந்த ஹெல்ப்பும் கேட்காம இருக்கிறது, அரசுக்கிட்ட எனக்கு எதுவுமே வேணாம்ப்பா நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது தான் ஒத்துழையாமை இயக்கம். ஒத்துழையாமை இயக்கத்தை முதல்ல ஆரம்பித்தது யாருன்னு பார்த்தா கிலாபத் இயக்கம் தான் ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் நாள் கிலாபத்துடைய மாநாடு நடக்கும். அதில் தான் ஒத்துழையாமை இயக்கத்தை ஆரம்பிப்போம் அப்படிங்கிற முடிவெடுத்திருப்பாங்க. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு அலகாபாத்தில் அனைத்து கட்சி கூட்டம் நடக்கும். அனைத்து கட்சின்னா முஸ்லீம் லீக்கு, தன்னாட்சி இயக்கம், அப்புறம் இந்திய தேசிய காங்கிரஸ் எல்லாருடைய கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் ஒத்துழையாமை இயக்கத்தை எல்லாருமே சேர்ந்து நடத்துவோம், இந்தியாவுக்காக போராடுவோம் அப்படிங்கிற முடிவெடுக்கிறாங்க. காங்கிரஸ் எப்போ முடிவு பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் செப்டம்பர் மாதத்தில் கல்கத்தாவில் சிறப்பு காங்கிரஸ் கூட்டம் நடக்கும். நல்லா கவனிங்க, இது சிறப்பு கூட்டம். சிறப்பு கூட்டத்தில் ஒத்துழையாமை இயக்கத்துக்கு அனுமதியை கொடுத்துருவாங்க. சரிப்பா, ஒத்துழையாமை இயக்கத்தை ஆரம்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற அனுமதியை கொடுத்துருவாங்க. இந்த கல்கத்தா சிறப்பு மாநாட்டில் அனுமதியை மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் முறையாக எப்போ தீர்மானம் போட்டு ஏற்றுக்கிட்டாங்கன்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நாக்பூரில் வருடாந்திர மாநாடு டிசம்பர் மாதம் நடக்கும். அந்த மாநாட்டில் தான் முறையாக ஏற்றுக்குவாங்க. தீர்மானத்தை போட்டு ஏற்றுக்கிட்டது இப்போ தான். இந்த நாக்பூர் மாநாட்டுக்கு தலைமை வகித்தவர் யாருன்னு பார்த்தா நம்ம தமிழ்நாட்டைச் சேர்ந்த சேலம் சி விஜயராகவாச்சாரியார். இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. சேலம் சி விஜயராகவாச்சார் தலைமையில் நடந்திருக்கும். அதில் வந்து தீர்மானத்தை போட்டு ஏற்றுக்கிட்டாங்க. இந்த மாநாட்டிலேயே இன்னும் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருப்பாங்க, அதை மட்டும் கவனிப்போம். என்னன்னு பார்த்தா மொழி சார்ந்த மாகாண காங்கிரஸ் கமிட்டிகளை அங்கீகாரம் பண்ணுறது. அதாவது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி, குஜராத் காங்கிரஸ் கமிட்டின்னு சொல்லிட்டு இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அதை வந்து ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற தீர்மானமும் போடப்பட்டது இந்த நாக்பூர் மாநாட்டில் தான். அடுத்தது இந்த நாக்பூர் மாநாட்டில் தீர்மானம் போட்டாங்க இல்லையா, ஒத்துழையாமை இயக்க தீர்மானத்தில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். தீர்மானத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, பட்டங்கள், ஆங்கில அரசு கொடுக்குற பட்டங்கள், மரியாதை நிமித்தமான பதவிகள் எல்லாத்தையுமே திரும்ப ஆங்கில அரசுடையே கொடுத்துடணும். ஆங்கில அரசோட செயல்பாட்டில் நம்ம ஒத்துழைக்காமல் இருக்கணும். வழக்கறிஞர் அப்படின்னா அவங்க நீதிமன்றத்துக்கு போகக்கூடாது, வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்துக்கு போகக்கூடாது. நம்ம பொதுமக்கள்கிட்ட ஏதாவது வழக்கு இருக்குன்னா அந்த வழக்கை நீதிமன்றத்துக்கு போகாமல் மத்தியஸ்தர் மூலமாக நம்ம வந்து தீர்வு கண்டுக்கலாம், அரசாங்கத்துக்கிட்ட எதுக்குமே போகக்கூடாது அப்படிங்கிற முடிவெடுத்திருக்காங்க. அதே மாதிரி அரசு பள்ளிகளை குழந்தைகளும் பெற்றோர்களும் புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் இந்திய அரசு சட்டம் போடப்பட்டிருக்கும். அந்த சட்டத்தில் சட்டப்பேரவையெல்லாம் உருவாக்கியிருப்பாங்க. அந்த சட்டப்பேரவையில் நம்ம கலந்துக்கூடாது அப்படிங்கிற முடிவெடுத்திருப்பாங்க. அரசுடைய விருது, விருந்து, இதர விழாக்களில் பங்கேற்கக்கூடாது. அதே மாதிரி குடிமை பணி, ஐசிஎஸ் தேர்வு, இராணுவ பதவி தேர்வுனா அதில் நம்ம கலந்துக்கக்கூடாது. அந்நிய பொருட்களை நம்ம முதல்ல அவாய்ட் பண்ணணும். இந்திய பொருட்களுக்கு ஊக்கம் தரும் சுதேசி இயக்கத்துடைய கொள்கைகளை பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தீர்மானங்களை போட்டிருக்காங்க. இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் நிறைய செயல்பாடுகளையும் காங்கிரஸ் பண்ணியிருப்பாங்க. காங்கிரஸ் தீர்மானம் போட்டதோடு நிற்கலை, செயல்பாடுகளையும் பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னு பார்ப்போம். காங்கிரஸுடைய உறுப்பினர்கள் ஒவ்வொரு கிராமத்துக்கும் போகிறாங்க. இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு கிராமத்துக்கும் போயிட்டு அங்கே இருந்த ஒவ்வொருத்தரையும் காங்கிரஸில் சேர்க்குறாங்க. சேர்க்கறதுக்கு கட்டணம் கட்டணும். எவ்வளோன்னு பார்த்தா நாலு அணா, அதாவது இருபத்தைந்து பைசா. இருபத்தஞ்சி பைசா வாங்கிட்டு ஒவ்வொருத்தரையும் காங்கிரஸில் சேர்த்துக்கிறாங்க. குறிப்பாக இந்த ஒத்துழையாமை இயக்கத்தின் போது தான் நாட்டுடைய பேரில் மக்கள் ஒற்றுமையாக முதல்ல சேர்றாங்க. காங்கிரஸ் இது வரைக்குமே மேல்குடி மக்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தது, அதாவது படித்தவங்களுக்கு தான் அப்படின்னு இருந்தது. இப்போ தான் முதல் முறையாக உண்மையான தேசிய அமைப்பு அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு இருந்தது. இந்த சமயத்தில் வேற என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த சமயத்தில் கிலாபத் இயக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இயக்கத்தை உருவாக்கிய அலி சகோதரர்களை தேச துரோக வழக்கில் பிரிட்டன் கவர்மெண்ட்டு கைது பண்ணிடுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வேல்ஸ் இளவரசர் அப்படிங்கிறவர் இந்தியாவுக்கு பயணம் பண்ணுவார். இந்தியாவுக்கு வந்தால் இந்தியர்கள் வந்து விசுவாசமாயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. ஆனால் ஒத்துழையாமை இயக்கத்தின் போது இவர் வந்ததுனால யாருமே இவரை வந்து போய் கண்டுக்க கூட இல்லை. ஸோ அந்த பயணம் வந்து புறக்கணிக்கப்பட்டதாக இருக்குது. நல்லா தீவிரமாக தான் அந்த போராட்டம் போயிட்டு இருந்தது. இந்த சமயத்தில் காந்தியடிகள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு பாருங்க. இந்தியர்கள் ஒத்துழையாமை இயக்கத்தை வன்முறையற்ற வகையில் நடத்தினா ஓராண்டுக்குள்ளே சுயராஜ்யத்தை நான் வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு காந்தியடிகளே சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த இயக்கமானது நல்லா போயிட்டு இருந்திருக்கு. இந்த இயக்கம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்திருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யார் யார் இந்த இயக்கத்துக்கு தலைமையேற்றாங்க அப்படின்னு பார்த்தா ராஜாஜி, எஸ் சத்தியமூர்த்தி, பெரியார் அவங்கெல்லாம் வந்து போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு போயிருக்காங்க.
ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ஆந்திராவில் விவசாயிகள் வந்து ஜமீன்தார்களுக்கு எதிராக வந்து வரியை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஆந்திராவில் சிராலா பெரலாப்புன்னு ஒரு பகுதி இருக்குது. அது வந்து ஒரு சின்ன நகரம் போல இருக்குது. அந்த நகரத்தில் வாழ்ந்த மக்கள் நாங்கள் வரியவே கட்ட மாட்டோம், இங்கே இருந்தால் தானே வரி கட்டணும், நாங்கள் கிளம்பி காட்டுக்குள்ளேயே போகிறோம்னு சொல்லிட்டு கிளம்பியே போயிட்டாங்களாமா. ஸோ இதெல்லாம் வந்து நடந்திருக்குதுங்க. கேரளாவை பொறுத்த வரைக்கும் கேரளாவில் ஜென்மிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய நில ஜமீன்தார்களுக்கு எதிராக வந்து அங்கிருந்த விவசாயிகள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. காடுகளில் வாழ்ந்த பழங்குடி மக்களும் போராட்டம் பண்ணியிருக்காங்க. எங்கன்னு பார்த்தா ஆந்திராவில் ராம்பா அப்படிங்கிற பகுதியில் அல்லூரி சீதாராமராஜு அவர் தலைமையில் பழங்குடிகள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. மலபாரில் முஸ்லீம் விவசாயிகள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி ஒத்துழையாமை இயக்கம் எல்லா இடத்துலையுமே நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. இந்த சமயத்தில் காந்தியடிகள் அரசாங்கத்துக்கு ஒரு வார்னிங்கை கொடுக்குறாரு. என்ன வார்னிங் கொடுக்குறாருன்னா, ஏழு நாளுக்குள்ளே பத்திரிகை சுதந்திரத்தை கொடுக்கணும், கைது செஞ்சவங்களை விடுதலை பண்ணணும், இப்படி பண்ணலைன்னா பர்தோலியில் வரிக்கொடா இயக்கத்தை நான் தொடங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் அறிவிப்பார். எப்போ அறிவிச்சாருங்க? பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறிவிச்சிட்டாரு. ஸோ இருபதில் ஆரம்பிக்கப்பட்டது இருபத்தி ரெண்டு வரைக்கும் வந்துருச்சுங்க. ரெண்டு வருஷம் ஒத்துழையாமை இயக்கம் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. இந்த இடத்துல தான் முக்கியமான ஒரு திருப்பம் வருதுங்க. என்ன திருப்பம் வருதுன்னா, சௌரி சௌரா நிகழ்ச்சி வருது. சௌரி சௌரா அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசத்தில் கோரக்பூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் ஒரு தன்னார்வ குழு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கிராமத்தில் சந்தையில் அதிக விலைக்கு ஆங்கில அரசு பொருளை விற்றுக்கிட்டு இருந்திருக்கு. அந்த கடைக்கு முன்பாகவும் அங்கிருந்த மதுக்கடை முன்பாகவும் போராட்டம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்படி அந்த தன்னார்வ குழு போராட்டம் பண்ணும் பொழுது அங்கே ஒரு சின்ன ஒரு கலவரம் ஏற்படுது. சின்னதாக ஒரு அடிதடி, ஆனால் அதோட முடிஞ்சு போச்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிப்ரவரி ஐந்தாம் தேதி மூவாயிரம் பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஊர் ஊரில் வந்து பேரணியாக போகிறாங்க. இந்த மாதிரி மதுக்கடையை ஒழிப்போம், அந்நிய பொருளை தவிர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டு போகிறாங்க. அப்போ வந்து போலீஸார் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க மேலே வந்து துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. அந்த துப்பாக்கி சூடில் கொஞ்சம் பேர் விவசாயிகள் வந்து காயமடைஞ்சிடுறாங்க. இதனால் கோபம் அடைஞ்ச அந்த விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த காவல் நிலையத்தையே தீய வச்சு கொளுத்திடுறாங்க. அந்த சம்பவத்தில் இருபத்தி ரெண்டு காவலர்கள் இறந்து போயிடுறாங்க. இது வந்து வன்முறை நிகழ்ச்சி இல்லையா? ஸோ காந்தியடிகள் இதை கேள்விப்பட்ட உடனே ஒத்துழையாமை இயக்கத்தை உடனே நிப்பாட்டுறாரு. காந்தியடிகள் அறிவித்த உடனே இந்திய தேசிய காங்கிரஸுக்கும் வேறு வழி இல்லை, அவங்களும் ஏற்றுக்கிறாங்க. எப்போ ஏற்றுக்கிறாங்கன்னா, பர்தோலியில் காங்கிரஸுடைய கூட்டம் நடக்கும், காங்கிரஸுடைய செயற்குழு கூட்டம். அந்த கூட்டத்தில் காந்தியடிகளுடைய முடிவை ஏற்றுக்குவாங்க. இந்த மாதிரி ஒத்துழையாமை இயக்கத்தை நம்ம திருப்பி வாபஸ் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற அப்படிங்கிற முடிவை ஏற்றுக்குவாங்க. காந்தியடிகளை உடனே ஆங்கில அரசு கைது பண்ணிடும். கைது பண்ணிட்டு ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிச்சிடும். இப்படி இந்தியாவில் ஒத்துழையாமை இயக்கம் முடிவுக்கு வந்துருச்சு. அடுத்து இந்த சமயத்தில் தான் கிலாபத் இயக்கமும் முடிவுக்கு வருது. கிலாபத் இயக்கம் ஏன் தொடங்கப்பட்டதுன்னா, துருக்கியை பிரிட்டன் வந்து அவமானப்படுத்திட்டாங்க, துருக்கியுடைய கலீபாவை அவமானப்படுத்திட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தான் உருவாக்கியிருந்தாங்க. இதை பற்றி நம்ம முந்தைய வகுப்புலேயே டீட்டெயிலாக பார்த்துட்டோம். ஸோ பேசிக்காக மட்டும் பார்ப்போம். ஸோ கலீபாவுக்கு ஆதரவாக தொடங்கப்பட்ட இந்த கிலாபத் இயக்கம் பிறகு இந்த கலீபா பதவியையே துருக்கி மக்கள் தூக்கிடுறாங்க. யார் தூக்குறாங்கன்னு பார்த்தா முஸ்தபா கமால் பாட்சா அப்படிங்கிற தலைமையில் போராட்டம் பண்ணி இந்த கலீபா பதவியே இனிமேல் வேண்டாம், அரசியலும் மதமும் இனி இணைந்து பயணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் கிலாபத் இயக்கமும் தேவைப்படாத ஒன்றா மாறிடுச்சு. இப்படி ஒத்துழையாமை இயக்கமும் முடிவுக்கு வந்துருச்சு, கிலாபத் இயக்கமும் முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன நடக்குதுன்னா, காங்கிரஸ்குள்ளேயே சுயராஜ்ய கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி தனியாக செப்பரேட்டாக உருவாகுது. அது ஏன் உருவாச்சு, எதுக்கு உருவாச்சுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.